அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி. மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி 45 மின்சார காற்றாலைகளை கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும்? மன்னார் மண் அழிகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிகிறது. ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மன்னாரில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்று யோசிச்சு பாருங்கள். இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல். ஆக குறைந்தது ஒரு போனிலே கூகுளிலே US dollar 2 LKR என்று டைப் பண்ணி 290 ரூபாயில இருக்கிற US dollar 302 ரூபாய்க்கு வர தெரியாதுங்கிற வந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை என்னண்ட ஐயா பார்க்கலும் சற்று சிந்திச்சு பாருங்கள். இந்த மீனவர் அமைச்சர்கிட்ட, மீன்பிடி அமைச்சர்கிட்ட நான் இன்றைய வரைக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு 2 கிழமை பதிலில்லை. ஆகவே மன்னார் மண் சற்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது. மன்னார் மண் சுடுகாடாகிறது. ஆகவே மன்னார் மண் சுடுகாடாக கூடாதென்றால் இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இன்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னார் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு ஒரு பொடியும் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படும். இந்த மன்னார் மண் என்னுடைய இதயம் போல் அந்த போராட்டத்தில் நான் இருப்பேன்.
දැන් Archuna මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක් ලැබෙනවා.
நன்றி எங்களுடைய ப்ரொஃபஸர் அவர்களே. சரி, நான் இது ஒரு 2 நிமிஷத்திலே இதை முடிக்கிறேன். உங்களுடைய கபீர் ஹாசிம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மிகவும் நன்றிகள். இந்த மின்சாரம் சம்பந்தமான விலை தொடர்பான பிரச்சனையை கொண்டு நேரடியாக வருகிறேன். மன்னார் காற்றாலை விவகாரம் இப்போது வடக்கு மாகாணத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மன்னார் மண் என்பது வடக்கை பொறுத்த வரைக்கும் மன்னார் என்பது ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான இடம். அந்த மன்னாரிலே ஏற்கனவே 35 காற்றாலைகள் இருக்கிறது. அதற்கு பிறகு மேலதிகமாக 15 காற்றாலைகள் மன்னாரிலே போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட போது ஜனாதிபதியிடம் போய் இவர்கள் சந்தித்து கேட்டபோது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், ஒரு மாதத்திலே டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களோட ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை உருவாக்கி மக்களோட கதைத்து அதற்குரிய அனுமதி எடுங்கள் என்று. அதற்கு கதைக்க வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் மன்னாரிலிருந்து. வீடியோவை நான் பார்த்தேன். ஆனால் அப்படி இருந்தும் மறுபடியும் மன்னாரிலே காற்றாலையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள். மன்னார் மக்கள் இப்போது எங்கே போவதன் இவர்களுடைய கதையை நம்பி ஒரு சில பேர் சொன்னார்கள் என்றால் வடக்கு மாகாணத்தில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர போறோம், ஒரு சுற்றுலாத்தலத்தை கொண்டு போய். என்னென்றால் அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி. மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி 45 மின்சார காற்றாலைகளை கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும்? மன்னார் மண் அழிகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிகிறது. ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மன்னாரில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்று யோசிச்சு பாருங்கள். இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல்.
ஆக குறைந்தது ஒரு போனிலே கூகுளிலே US dollar 2 LKR என்று டைப் பண்ணி 290 ரூபாயில இருக்கிற US dollar 302 ரூபாய்க்கு வர தெரியாதுங்கிற வந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை என்னென்ன ஐயா பார்க்கலும் சற்று சிந்திச்சு பாருங்கள். இந்த மீனவர் அமைச்சர்கிட்ட, மீன்பிடி அமைச்சர்கிட்ட நான் ரெண்டு வரைக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு 2 கிழமை பதில் இல்லை. ஆகவே மன்னார் மண் சற்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது. மன்னார் மண் சுடுகாடாகிறது. ஆகவே மன்னார் மண் சுடுகாடாக கூடாதென்றால் இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இன்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னார் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு ஒரு பொடியும் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படும். இந்த மன்னார் மண் என்னுடைய இதயம் போல் அந்த போராட்டத்தில் நான் இருப்பேன். மன்னாரில் இருக்கின்ற சகல மதத்தை, முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மன்னார் மண்ணை பாதுகாக்க இந்த இவர்களுடைய அபிவிருத்தி என்ற போர்வையிலே இந்த இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த காற்றாலை திட்டம், அதே நேரம் மண் சுரங்கல், இந்த மூன்றையும் மண் வளங்கள் சுரண்டல், இவற்றை எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாக எதிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கபீர் காசிம் நான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி.